இது ஒரு காட்டு சமையல், அதாவது வயல் ஏரியாவில் ஸ்மெல் அடிக்குது. எனக்கு பசிக்குது, வாங்க போய் சாப்பிடுவோம். பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. மீனை சுடுவோம் மட்டும் வந்திருந்தோம்.
பெய்கிற மழைக்கு புது தங்க நிற்கிறீங்க.
பெய்கிற மழைக்கு மீன் சுடுற வாடு இல்லை. மீனுக்கு செஞ்ச மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். மழையை வந்துட்டு உண்மையாக மழை பெய்ய கிட்டவா இந்த மீனை சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம். இடத்துல இருக்கிற நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு ஒரு காலத்தில் 1990ஆம் ஆண்டு அந்த டைமில் வந்து அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாக்குள்ளே தான் ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க, இந்த ரோடெல்லாம் போகணும்.
தெலுங்கு மக்கள் வாழ்ற இடம் இதான்.
ஹட்டொண்டு ஹட்டுவோம்னு சொல்லி ரெடியான குத்தம்.
இல்லை
ஹட்டெல்லாமே என்ன செஞ்சு போட்டான் நண்பன், பிச்சு போட்டான். ஹட்டெல்லாத்தையும் பிச்சு போட்டான்.
20 குடும்பம் இருக்கிற ஒரு கிராமம் உடன் இது.
இந்த கிராமத்தில் பேர் என்ன மச்சான்? பாருங்க நண்பர்களே, மழை வந்துட்டு இங்கே மழை வந்துட்டு இங்கே இப்போ இவ்வளோ நேரம் அங்கேருந்து எனக்கு இங்கே வந்ததில்ல பயணம்.
இங்கே பயணம் கேன்சல்.
இப்படி தான் எங்களோட நிலைமை பாடு இப்படி தான் இருக்குது.
நல்ல தண்ணி வருது.
மலைக்குள்ளே பயல் எறிஞ்சிட்டு இருக்காங்க. என்ன செய்கிற விவசாயிகள நிலைமை பாடு அப்படி தான் இருக்குது. பயல் எரியணும் அந்த டைமுக்கு எரிஞ்சியானா ஆகணும் இல்லை.
நம்மளை சமையலை முக்கியமாக வந்துக்கிட்டு அவருக்கு இதை போட்டு சமைக்கிறது தான் அவருக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஐயோ, என்னடா லெமன்.
நான் சொல்லியிருந்தேன்.
நாங்கள் இப்போ வந்துட்டு போயிட்டு இருக்கிறது அம்பாறை சைடில் வந்துட்டு எங்களுக்கு ஒரு வயல் இருக்குது. வாங்காமம் இல்லையா, வாங்காமம் எங்களோட சைடில் வணக்கமு அப்படின்னு சொல்லலாம், வாங்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
அந்த சைடுக்கு தான் இப்போ இந்த மீனை சுட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இடத்துல இருக்கிற நீங்கள் வீடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு ஒரு காலத்தில் 1990ஆம் ஆண்டு அந்த டைமில் வந்து என்ன சொன்னது, குழப்பம் வந்த டைமில் ஒரு கடை ஒன்று இருந்து அந்த கடையில் வந்து பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் அந்த டைமில் வந்து இப்போ வரங்காலம் இது அப்படியே தான் இருக்குது. இப்போ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஃபுல்லாக வயல்வெளி தானே. எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக வயல்வெளி, அதில் வந்துட்டு இப்படி தான் கொக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அப்படி பாருங்கள், ஃபுல்லாக வயல்வெளி தானே எங்கள் ஏரியா. நாங்கள் இப்போ எவ்விடத்துல போயிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் ஆறாங்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பாருங்கள், இந்த இருக்குது அலிகம்பு அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாக்குள்ளே தான் ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க, இந்த ரோடெல்லாம் போகணும்.
அலிக்கம்பங்கிற ஏரியா உண்டு. அது வந்துக்கிட்டு தெலுங்கு மக்கள் வாழ்ற இடம் இதான்.
தெலுங்கு மக்கள் வாழ்கிற இடம் அங்கே இருக்குது. நாங்கள் அதுக்கு உரிய வீடியோவும் என்ன செஞ்சிருக்கிறோம், எங்களோட வீடியோவில் போட்டிருக்கிறோம். விரும்புகிறார்கள் போய் நீங்கள் அந்த வீடியோவும் என்ன செய்யலாம், பார்க்கலாம்.
பாவம் எனக்கு வரக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏனெண்டா ஃபுல்லாக அங்கால ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது, இங்கால வெயில் அடிக்குது. எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குமான்னு கொஞ்சம் சொல்லி எங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு இன்றைக்கு மீன் சுடுறதுக்கு. ஓகே டன், பிரச்சனை இல்லை.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இங்கெல்லாம் சைடில் வேளாண்மையும் இங்கெல்லாம் கரும்பும் செய்வாங்க.
எல்லாரும் வந்து வாகனங்களை கழுவுற ஒரு வாய்க்கால் வந்து இந்த வாய்க்கால். அதில் நான் பார்த்தீங்கன்னா டிராக்டரை வச்சு கழுவிட்டு இருக்கார்.
என்ன இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கிராமம் ஒன்று இந்த வயல் ஏரியாவுக்குள்ள ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பம் இருக்கிற ஒரு கிராமம் ஒன்று எனக்கு.
இந்த கிராமத்தில் பேர் என்ன மச்சான்?
இதை பேர் எனக்கு தெரியல, ஆனால் ஒரு சின்ன கிராமம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சனத்தோட தான். நீங்கள் ஒரு 20 குடும்பம் மட்டும் கிட்டத்தட்ட பாருங்களேன்.
ஓ அப்படி தான் இருக்காங்க. என்ன நீங்கள் மூணு பேரும் கடுமையாக சண்டை பிடிச்சிக்கிறீங்க, ஏன் சண்டை பிடிச்சிக்கிறீங்க?
டிக்டாக் ஆகல்
ஆ ஏன் சண்டை பிடிச்சிக்கிறீங்க?
முஸ்பதி பஸ் வரல, அதான் சண்டை பிடிச்சிச்சு.
ஆ முஷ்பா பஸ் வரல சண்டை பிடிச்சிக்கிறீங்க. என்ன எங்கே போகிறீங்க?
நாங்கள் அக்கரைப்பத்து
அகரபாத். எங்கே எந்த ஊர் நீங்கள்?
பாலம்
பாலமுனை. இங்கால
பெரிய மாதிரி.
ஆ பெரியம்மா இருக்காங்க, சும்மா ஃபன் பண்ண வந்திருக்கீங்க. மூணு பேரும் கூட்டம் இல்லையா? ஆ ரைட் ஓகே ரைட் ஓகே. அப்போ சண்டை எப்படிங்க பஸ் போகிறேங்க? ஓகே டன் பாய். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது போர்டு வாங்காம அந்த 3 கிலோமீட்டர் அந்த முன்னுக்கு ஒரு ரோடு வந்து இடக்கையில் போக போகுதோ அந்த ரோடெல்லாம் நாங்கள் இப்போ வெட்டி உள்ளுக்கு போக போகிறோம். அப்படியே அப்படியே எங்கே பாருங்க இந்த மரத்தில் எப்படி மாங்காய் காய்ச்சிருக்கேன்னு சொல்லுங்க.
மரத்தில் எப்படி மாங்காய் இருக்கு?
சரி இந்த முறை எங்களோட சைடில் வந்துட்டு மாங்காய் சீசன். பார்ப்போம், மாங்காவையும் பிச்சு ஒரு பயங்கரமாக ஒரு சாப்பாடு ஒன்று செய்யணும். பாப்போம் அப்படியே பெஸ்ட்டுக்கு நம்மட இந்த சாப்பாடை முடிப்போம்ல மச்சான். பெஸ்ட்டுக்கு வந்த சாப்பாடை முடிப்போம்.
ஃபஸ்ட்டுக்கு நம்முடைய வந்து சாப்பாடை முடிப்போம்,
இந்த ரோடெல்லாம் வெட்டுறோம் நாங்கள் வெட்டுவோம். காட்டு மாங்காய், இந்த மரத்தில் இருக்கிற மாங்காய் எல்லாம் வந்துட்டு காட்டு மாங்காய். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு நாங்கள் இதை தாண்டி போகணும். பார்ப்போம் நம்மளால் அங்கே போய் சாப்பிடலாமான்னு சொல்லி. இந்த ரோடு வந்துட்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி. இங்கெல்லாம் நிறைய பேர் குளிப்பாங்க. அதே மாதிரி வயல்வெளியிலுக்குரிய தண்ணி எல்லாம் வந்துட்டு இந்த வாய்க்காலில் இருந்தால் வாராப்பில் இருக்கு. இப்படியே உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு போனால் தானே எங்களோட வயல் வரும். ரைட்டா வயலுக்கு எங்களோட வயலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பட் உடனே நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஒரு ஹட் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு இடத்துலேருந்து வாங்கி வந்த மீன் என்ன செய்கிறேன்,
சுட்டு சாப்பிட போகிறோம்.
சுட்டு சாப்பிட போகிறார். அவரும் சாப்பிடுவார். ரைட் ஓகே, நாங்கள் ஹட் அடிப்போம்.
இன்றைக்கு ஒரு வீடு
ஹட் ஒன்று ஹட்டுவோம்னு சொல்லி ரெடியான குத்தம்.
இல்லை தேவையில்லை.
ஹட்டெல்லாமே என்ன செஞ்சு போட்டான் நண்பன், பிச்சு போட்டான். ஹட்டெல்லாத்தையும் பிச்சு போட்டான். அதனால என்ன செய்வோம், ஹட்டு தேவையில்லை. நம்ம சமையல் என்ன செய்வோம், ரெடி பண்ணுவோம்ல. ஆ என்ன நண்பா இங்கே இங்கே ஹட்டை பிச்சு போட்டோம். ஹட்டை எல்லாத்தையும் பழுதாகி போட்டு சிரிச்சுக்கு நிற்கார். இவர் தான் நம்மளை வளமையாக நம்மளை கலாட்டப்படுத்துகிற இந்த நண்பன் தானே என்ன செஞ்சிருக்கார், ஹட்டை பிச்சிருக்கார். ஓகே
நல்ல காலம் அங்கால மழை பெஞ்சிச்சு. இங்கெல்லாம் ஃபுல்லாக வெயில். என்ன கண்ணுக்கு வா கண்ணை முழிக்க இல்லாத அளவுக்கு வெயில் இருக்கு. நல்ல தண்ணி வருது.
ஒன்று காணுமா?
இன்னொன்று பட்டுங்களே.
இதெல்லாம் அங்கால போனால் பள்ளம் தண்ணி இருக்குது. ஓகே, சரி, வாழையில வெட்டியாச்சு, ரெடி பண்ணுவோம். மழையும் வரப்போகுது. இன்னும் இப்போ வெயில் அடிச்சிருந்துச்சு, இன்னும் உடனே மழை வருது. வாங்க போமா. பாருங்க நண்பர்களே, மழை வந்துட்டு இங்கே மழை வந்துட்டு இங்கே இப்போ இவ்வளோ நேரம் அங்கேருந்து எனக்கு இங்கே வந்ததில்ல பயணம் இப்படி தான் எங்களோட நிலைமை பாடு இப்படி தான் இருக்குது.
இஞ்சி பயணம் கேன்சல்.
வாங்க ஓடி போவோம். பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. மீனை சுடுவோம் மட்டும் வந்திருந்தோம். மழை பெய்யுது. இப்போ எங்களால் என்ன செய்யலாம், போயிட்டு மீனை சுட்டு கொள்ளலாம் போயிட்டு. ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மீனை ஃப்ரெஷ்ஷாகவே சுட்டு சாப்பிட்டா தான் அதில் டேஸ்ட் இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே பாருங்கள் எந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் இந்த ஏரியாவில் மீனை சுடுவோம் மட்டும் ரெடியாக இருந்தோம். ஆனால் எங்களால் என்ன செய்யலாம் போயிட்டு சுடையில்லாமல் போயிட்டு
அடுத்து இன்னொரு இடத்த தேடி போகிறோம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எப்படியாவது இந்த மீனை சுடணும். அதுக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இன்னொரு இடத்துக்கு நாங்கள் போனால் தான் நல்லோம். அப்படி
மலைக்கு ஒதுங்குற மாதிரி ஒரு இடத்த உண்டு பார்க்கறதுக்கு போகிறோம்.
மலைக்கு ஒதுங்குறாப்புல ஏதாவது ஒரு இடத்துக்கு போனால் தான் நல்லோம். பார்ப்போம் இந்த மழை எவ்வளோ நேரத்தால் விடுது, எப்படி நாங்கள் போய் சேர போகிறோம் தான் விளங்குது இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் மழையில் நின்று நாங்கள் இப்போ சமைக்க துவங்கின இடத்துல வந்துட்டு எங்களுக்கு சமைக்க இயலாது.
மழை ஃபுல்லா மழை
என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ இன்னொரு மழை வந்துட்டு மழை தூரிட்டு தண்ணி இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் எங்களோட நண்பர் கனடா நண்பர் என்ன சொல்லியிருந்தாருண்டா, எங்களை வயல் ஏரியாவில் தான் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு என்ன செஞ்சிருந்தார் சொல்லியிருந்தார்.
கட்டாயம் செஞ்சானே அந்த அவருக்காக தான் இவ்வளோ கஷ்டம்.
ஸோ அதனால் நாங்கள் வயலுக்கு சமைக்கிறோம் அப்படின்ற ஒரு பிளானில் இருந்ததால் பாருங்க, ஃபுல்லாக வயல் தான், ஃபுல்லாக வயல் ஏரியா தான் இதுவும். அதனால் இப்போ எங்களுக்கு வந்துட்டு ஒரு வாடி ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு கீழே இது ஒரு நண்பர் இடம் தான் இது.
இதுவும் ஒரு நண்பன்
ஸோ அந்த வாடிக்குள்ளே இருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ ரெடி பண்ண போகிறோம், மீன் சுடுறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். எப்படியோ இன்றைக்கு எப்படியோ அந்த மீனை சுட்டு சாப்பிட்டு போட்டு தான் இன்றைக்கு என்ன செய்யணும், வீட்டை போகணும். ஸோ வாங்க நம்ம அப்படி இன்றைக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் போயிட்டு இருக்குது. பாருங்க, மாமா வந்துட்டு பயல் எரிஞ்சிட்டு இருக்கார். இங்கே எங்களோட அடுப்பு வந்துட்டு ஒரு நண்பர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறார். மலைக்குள்ளே பயல் எரிஞ்சிட்டு இருக்காங்க. என்ன செய்கிற விவசாயிகளை நிலமைப்பாடு அப்படி தான் இருக்கு. பயல் எரியணும் அந்த டைமுக்கு எரிஞ்சானா ஆகணும் இல்லை.
பெய்கிற மழைக்கு கூதல் தாங்க நிற்கிறோம்.
பெய்கிற மழைக்கு மீன் சுடுற பாடு இல்லை.
நான் வாட்டு போய் வேவிக்குவான்.
நாங்கள் அனுப்பி என்ன இருக்கிறோம், ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு கூதல் காஞ்சிட்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் நல்லா பத்தணும் நெருப்பு, கொஞ்சம் நல்லா பற்றி கொஞ்சம் தணல் வரணும்.
நல்லா தணல் வரணும்.
தணல் வந்ததுக்கு அப்புறம் தான் மீனை சுட்டு சாப்பிடுவோம். பசிக்குது, பல நேரம் வெளியானு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து சேருது.
ஹலோ
ஆனால் நல்லா தான் இருக்கு எங்களுக்கு. எது மழை பெய்கிற டைமில் இப்படி செய்கிறதுக்கு நல்லா தான் இருக்கு. முதலாவது அதுக்கு எங்களோட நண்பனுக்கு நன்றின்னு சொல்லணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஏற்பாட்டுக்கு வந்திருக்க மாட்டோம். அது ஓரளவுக்கு என்ன நெருப்பு வந்துட்டு ஓரளவுக்கு பற்றிட்டு அப்படின்னு நாங்கள் ரெடி ஆகும்.
அண்ணன் சாப்பிடு.
ரெடியை விட்டுருவோம். ரைட், மசாலா என்ன செய்வோம், ரெடி பண்ணுவோம். மழை தான், ஒன்றும் செய்யலை, அது நனைஞ்சு நனைஞ்சு செய்ய வேண்டியது தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு எங்களோட கொச்சிக்காய் தூள், இது வந்துட்டு மிளகுத்தூள், உப்பு. ஸோ அதோட சேர்த்து ஹோமில் வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறோம் மசாலா. ரெண்டு மசாலா இருக்குது. அதோட சேர்த்து நாங்கள் வளமையாக எங்களோட காட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற
நம்மளை சமையலை முக்கியமாக வந்துக்கிட்டு அவருக்கு இதை போட்டு சமைக்கிறது தான் அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன்,
என்னென்னா லெமன். நாங்கள் எல்லோரும் வந்துட்டு தேசிக்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் லெமன் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா கொஞ்சம் கூட யூஸ் பண்ணலாம், ஒரு டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டை தரும். ஓகே, நாங்கள் மசாலாவை ரெடி பண்ணுவோம் இல்லையா? இது வந்துட்டு எங்களோட ஹோம்லி மசாலா வீட்டில் இருந்து நாங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ உங்களை நம்பி எனக்கு கையை வைக்கல, கையை வெட்டி
ஏன் நம்மளை நம்புங்களேன், நம்மளை நம்பி கனடாவில் இருக்கிற ஆக்களை நம்பக்குள்ள நீங்கள் பக்கத்துல இருக்கிற நம்ம எல்லாம் பார்த்துல நண்பன்.
கையை வெட்டி போட்டுருவான், கையை வெட்டி போட்டுருவான் நண்பன். பயம். ரைட், நெருப்பு சுடுவது.
பா உள்ளுதே.
ரைட், ஆமாம், ரைட் ரைட், மசாலா ரெடி ஆகிட்டு இருக்குது.
அதில் அதில் சீட்ஸ் கிடக்கு மட்டும் கூதலுக்கு.
காலை மீனை ரெடி பண்ணுவோம்.
என்னது நினைச்சு வரல எனக்கு வெட்டுற மாதிரி வெட்டுறீரா?
உங்களை வெட்டுறாப்புல நினச்சி வெட்டினா மீனை ஃபுல்லாக வெட்டி தானே. ரைட், மீனுக்கு செஞ்ச மசாலா ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். மழையை வந்துட்டு உண்மையாக மழை பெய்ய கிட்டவா இந்த மீனை சுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம்.
அப்படியே மழை வந்துக்கிட்டு நம்மளை
இந்த கிட்டத்தட்ட எத்தனை இடத்துக்கு போயிருக்கோம்டா. இப்போ நீங்கள் நாங்கள் போன வீடியோவில் போட்டிருக்கிறோம், சாப்பிட்டு போட்டு அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ண ரெடி பண்ணினோம். ஆனால் அவடத்த மழை வந்துச்சு. சரியா ரைட், நம்ம அவடத்திலிருந்து நம்ம வேறு பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோமீட்டருக்கு அங்கே தான் என்ற வளவு இருக்கு. அங்கே போக மாட்டோம். அங்கே போய் அங்கே வெயில் அடிச்சிருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணா திடீர்னு போல அவடத்தை என்ன செஞ்சுட்டு மழை பேஞ்சி ரெடி ஆகிட்டு ஓகே.
திடீர்னு மழை
இப்போ திரும்பி கடைசியாக இன்னொரு இடத்துக்கு வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அப்படி உரி இறங்கணும்.
மசாலா எல்லாம் ஃபுல்லாக போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் எப்படி பார்த்தாலும் கொஞ்ச நேரம் நாங்கள் என்ன செய்யணும், மீனை ஊற வைக்கணும். அதாவது ஒரு 1 ஹவரோ ஹாஃப் அன் ஹவரோ நாங்கள் வந்துட்டு என்ன செய்யணும், மீனை கொஞ்சம் சுற்றி வச்சு மசாலா எல்லாம் மீனில் செட் ஆகிற அளவு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். சரியா? அதுக்குள்ளே அடுப்பும் ரெடி ஆகிடும் காணுமென்னு நினைக்கிறேன். நெருப்பு வந்துட்டு ஃபுல்லாக பற்றிட்டு அது கொஞ்சம் தணலுக்கு வந்துட்டு சரியாக எடுத்துட்டோம்னு சொன்னால் மீனை சுட ரெடி பண்ணிடலாம். ஃபுல்லாக தணல் ஆகிட்டு இருட்டிட்டு இனி நாங்கள் எடுத்து வந்த தட்டத்தை விட மீன் பெருசாக அடிக்குது.
மீன் பெருசு
நீ என்ன செய்கிற, அவசர அவசரமாக நாங்கள் வந்து ரெடி பண்ணதால கொஞ்சம் வேகமாக தண்ணி செஞ்சுட்டோம். ஓகே, நாங்கள் ரெடி பண்ணி எடுப்போம். தட்டத்தை விட மீன் பெருசாக தண்ணிக்கு தட்டத்தை பூட்டி எல்லாம் அப்படியே வைப்போம். பிரட்டுறதுக்கு தண்ணி நமக்கு தேவை. மீன் வந்துட்டு சுட்டுட்டு இருக்கிறோம். எப்படியும் இந்த மீன் சுடு வர்றதுக்கு இந்த பெரிய மீன் தானே கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்படியும் எங்களுக்கு என்ன இல்லையா நமக்கு நைட் டைமில் என்ன செய்ய போகுது, சாப்பிட்றது வந்துட்டு இருட்டுறதுக்கு பூரா சாப்பிட்ற டைம் கிடைக்கும்னு நினைக்கும். எப்படியோ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீனை அவடத்தை சுட்டு சாப்பிட்டாதான் வந்துட்டு அதில் டேஸ்ட் இருக்குது. இப்போ இன்றைக்கு மீனை பிடிச்சி வாங்கிட்டு நாளைக்கு சுட துவங்கினோமான்னு சொன்னால் டேஸ்ட் என்ன செய்யாது, அந்த அளவுக்கு நமக்கு பெருசாக கிடைக்க மாட்டா. அதனால தான் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், மழை பெஞ்சாலும் ஒன்றும் இல்லை, என்ன நடந்தாலும் ஒன்றும் இல்லை, இன்றைக்கு இந்த மீன் சுட்டு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக.
மனம் வேற வந்துக்கிறீங்க. மனம் வந்துக்கிட்டு புகையோட சேர்த்து மனம் ஒரு வந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது பாருங்க எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்குன்னு சொல்லி. மீன் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது எங்களுக்கு வந்துட்டு. பசிக்குது. மீனை பார்த்தாலே எங்களுக்கு வந்துட்டு என்ன செய்யுது, பசிக்குது.
நல்ல காலம் காலத்தில் வந்து சாப்பாடு கிடைச்சிருக்கு.
இது ஓ எங்களுக்கு காலையில் வந்து நாங்கள் கந்திரிக்கு போன சாப்பாடு எங்களுக்கு கிடைச்சிருந்து நல்ல அளவு இல்லாட்டி இன்னும் பசிக்க பசிக்க தான் குந்திக்கு இருந்திருக்கணும்.
இந்த செரி மீன் ஸ்பெஷல் அதுதான். என்னென்னு சொன்னால் இதுதான் வந்து பொதுவாக சுடுற மீன்ன்றதால இந்த மீன் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். சுடக்குள்ளே வந்துட்டு கடும் அந்த ஸ்மெல், நல்ல ஸ்மெல்லும் ஒரு அந்த டேஸ்டான அமைப்புலையும் வந்துட்டு இந்த மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வெளியேறிக்கக்குள்ளே வந்துட்டு சாப்பிட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இங்கே நம்மளோட நாட்டில் வந்துட்டு நம்மளோட ஸ்ரீலங்காக்குரிய இந்த செரி மீனை வந்துட்டு இன்றைக்கு தான் நாங்கள் சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், கொஞ்சம் நேரத்தில் நமக்கு விளங்கும். மீனை சுட்டு முடிச்சிட்டோம். இங்கே இன்றைய நாள் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம் இல்லையா? ரொம்பவே கஷ்டப்பட்டு என்ன செஞ்சிட்டோம், இந்த மீனை சுட்டு முடிச்சிட்டோம். 2 கிலோ மீன் இப்போ காலையில் போய் வாங்கி வந்தோம். காலையில் போகக்குள்ளேயும் நாங்கள் வந்துட்டு மழையில் நனைஞ்சாமல் போயிருந்தோம். அதே மாதிரி வேறொரு இடத்துக்கு சமைக்க போய் அந்த இடத்துலையும் மழை இல்லாமல் வந்து மழை திரும்பி மாறி இன்னொரு இடத்துக்கு போய் அங்கேயும் மழையில் மாட்டுப்பட்டு கடைசியாக வந்துட்டு இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மீனை சமைச்சு முடிச்சிருக்கோம்.
கடைசியா
இவ்வளோ கஷ்டப்பட்டது யாருக்கு மச்சான்?
கனடா நண்பனுக்கு.
நண்பன் ஆசைக்காக தண்ணி இவ்வளோ என்ன செஞ்சிருக்கிறோம், நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். மீனை பாருங்கள் எப்படி இருக்கு. இது ஒரு காட்டு சமையல், அதாவது வயல் ஏரியாவில் ஸ்மெல் அடிக்குது. எனக்கு பசிக்குது, வாங்க போய் சாப்பிடுவோம். எப்படி
நான் அந்த லெமன் ஃப்ளவர் எப்பயுமே டேஸ்ட்
எப்பயும் டேஸ்டாக அப்படியே சாப்பிடுவோம் இல்லையா? பசிக்குது, சாப்பிடுவோம். சாப்பிட்டு போட்டு என்ன செய்வோம், போவோம். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு
அவங்களுக்கு தேவை. எனக்கு தாங்க முடிச்சு அந்த மீன் கடும் பசியோட இருக்கு.
பாருங்கள், 2 கிலோ மீனையும் அவருக்கு தரலாம் சாப்பிட்றதுக்கு. ரைட், பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி போகக்கூடாது, எனக்கு ஹோட்டல் என்ன சாப்பாடு வாங்கி தாங்க, சாப்பிட்டுட்டு போவோம்.
அது பரவாயில்ல,
ஓகே ரைட். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கிறோம், மலைக்குள்ளெல்லாம் நனைஞ்சி. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சாக்கள் வந்துட்டு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீர்கள். ஒரு கமெண்ட் பண்ணுறதான எங்களுக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
பெரிய ஒரு மோட்டிவேஷன் உண்டு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால் தான் எங்களோட நாங்கள் தொடர்ச்சியாக போகிற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். ஸோ இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கலாம். என்ன ஓகே, பாய்.
பாய்.